அடுத்தபடியாக வரக்கூடிய சூத்திரம், அருளாலே உள்ளத்து அறிவாய் இலங்கும் பொருளாலே இன்பப் பொலிவு. எல்லாரும் பேரின்பம் வேண்டுகிறோம். பேரின்பம் என்பது பரம்பொருள்தான். அந்த பொருள் உள்ளத்தில் அறிவாக இருக்கிறது. அதை அருள் உணர்வால தான் உணர வேண்டும். அன்பின் தீவிரத்தாலும் சித்த சுத்தியாலும் அருள் உண்டாகும். இந்த அருளே யோக சக்தி, சக்தி நிபாதம், குண்டலினி, பிரம்மாகாரம் என்பது ஆகும். அருள் சக்தியினுடைய விறுவிறுப்பால தியான சமாதி கூடும், மனம் லயமாகும், சுத்த சக்தி என்பது வந்து சேரும். அதாவது சுத்த சக்தி வந்து சித்தி, நமக்கு சித்தி அடையணும் அதை. விழிமின் எழுமின் உள்ளே விண்ணரசை கண்டு செழுமின் சுத்தானந்த சித்து. மனிதர்களாகிய நாம அடைய வேண்டியது சுத்த ஆத்மானந்த சித்தி. அதாவது நமக்குள்ள இருக்கும் வான் அரசாகிய சகசிராரத்தில் துரிய ஆகாச நிலையத்தில் ஏழு நிலை மாடத்தில் அருட்சுடராக விளங்குகிறது. அதை காண ஞான விழிப்பை பெற வேணும். சக்தி கனலோட யோக சாதனத்தை எழுப்பி மேல மேல உயர வேண்டும். சித்தம் தெளிந்தால் சக்தி விழித்து எழும். அது மேலோங்கினால் உண்மையான தூய அறிவு இன்பம் உச்சியில் ஒளி பெற காணலாம். அதையே எழுச்சி அருட்சி என்று கூறுவார்கள். இதை அனுபவிப்பதே அருளாட்சி அல்லது விண் அரசாட்சி ஆகும். அறிவு சுடரோடு அருட்கதிரில் எங்கும் நிறையும் நிறைவை நினை. ஞானம் ஜோதியான இறைவன் அருளாகிய கதிர்களை பரப்பி எங்கும் நிறைந்திருக்கிறான். அந்த நிறைவை எப்போதும் நினைக்க வேண்டும். உலகத்தில் தியானத்திற்கும் ஞானத்திற்கும் ஏற்ற பொது பொருள் ஞாயிறு, சூரியன். கதிர், அவன் கதிரவன். சூரியன் தன்னுடைய கதிர்களை பரப்பி உலக சித்தரிக்கிறான். உலகிற்கு பற்றற்ற சாட்சியாயும் இருக்கிறான். அவ்வாறு கடவுளும் பற்றற்ற சாட்சியாயிருந்து அருள் சக்தி கதிர்களால எங்கும் நிறைந்திருக்கிறான். இந்த பூரண நிறைவை எப்போதும் தியானிக்க வேண்டும். கற்கண்டில் இனிப்பு இருக்கிறது போல உயிர்கள் எல்லா இடத்துலையும் சுத்த சச்சிதானந்த சக்தி நிறைந்திருப்பதை உணரணும். தாக்கற்று நோக்கும் தனித்தலைவன் சந்நிதிக்கே யாக்கன் முதலைந்தொழிலுமாம். இறைவன் ஒப்பற்ற தலைவன், எதிலும் பற்றில்லாது, அதாவது தாக்கற்று பொதுநிலை சாட்சியாக உலகை நோக்குகிறான். அவனுடைய சந்நிதி மாத்திரத்தில் ஆக்கல், காத்தல், அழித்தல், அடக்கல், அருளல் முதலிய 5 சிருஷ்டி தொழில்களும் இயல்பாக நடக்கிறது. கதிரவன் உதித்ததும் மொட்டு மலர்கிறது, தேன் ஊறுகிறது, வண்டுகள் உண்கிறது, வாடிய மலர் உதிர்கிறது, உதிர்ந்த மலர் மண்ணாகிறது, அதே மண்ணிலிருந்து மறுபடியும் செடி முளைக்கிறது. இவற்றிற்கெல்லாம் சூரியன் சாட்சியாய் இருக்கிறார். அவ்வாறு கடவுளும் பற்றற்ற சாட்சியாயிருந்து சக்தியால் உலகை நடத்துகிறார். ஒன்றெனவும் தோற்றம் ஒடுக்க மதிலே எனவும் கண்டவனே காட்சிக்கிறை. உள்ள பொருள் ஒன்று, அதன் அருட்சக்தியிலேதான் உலகம் தோன்றி வளர்ந்து முதிர்ந்து அடங்கி ஒடுங்குகிறது. இதை அறிந்து முக்குண விகாரத்தை தாண்டி எப்போதும் தனிப்பொருளாகிய இறைவனை உள்ளே நினைத்து உலகிலும் காண்பவனே காட்சி அறிவில் சிறந்தவன், பிரத்யட்ச ஞானி. அகங்கிளம்பினார் ஜகம், அகம் அடங்கினால் சுகம். பிண்டத்தில் உள்ளான் பிரம்மாண்டத்தில் கோயில் கொண்டு உலவும் தெய்வம் எனக்குள். பிரம்மாண்டமாகிய இந்த பேருலகத்துல நிறைந்திருக்கும் சுத்த சக்தி இறைவன் தான். ஊன் பிண்டமாகிய இந்த உடலையும் கோயிலாக கொண்டு உலவுகிறான். அந்த இறைவனை நம்ப வேண்டும். உடல் உடையானே உலகுடையான், விஸ்வ ஆத்மாவே உடலில் உள்ள சுத்த ஆத்மா. உடலையும் உலகையும் கடந்த பரமாத்மா சூரியனிடம் சுடராய் உள்ள சுத்த சக்தி. மனிதனுக்குள்ளேயும் உயிர்க்குயிரான சுத்த ஆத்மா புருஷன் என்பதை நம்ப வேண்டும். நான் என்ற மாயை நலிக நலிய உனை தான் கொண்டு போற்றும் அருட்டாய்.
தாய் அருள் தனிப்பெரும் கருணையான சுத்த சக்தி ஆன்மாவை படிப்படியாக மாசற்று தூயப்படுத்துகிறது. அந்த அருட்சக்தி இறங்கி ஆன்மாவை ஏற்று போற்றுவதற்கு ஒரு சாதனம் இருக்கு. அதுதான் நான் என்ற ஆணவ மாயை நசிந்து போதல். ஆணவம் தேய தேய அருள் ஓங்குகிறது. நான் என்ற அகங்காரம் தேய்ந்து மறைந்தால் தான் என்ற உண்மை பொருள் எழுந்து நம்மை தாங்கி நடத்துகிறது. நேசம் பதிந்து உள்ளே நின்று உருகி நெஞ்சார பேசினால் பேசும் பிரான். உள்ளே நேசம் பதிந்து அன்பு உறவு ஊன்றி நின்று ஆர்வத்தால உருகி நெஞ்சார பேசினால் அருட்பிரானாகிய இறைவனும் இதோ இருக்கிறேன் என்று ஓங்காரமாக பேசுவான். அன்பு, ஆர்வம், நேசம், உருக்கம், உள்ளுறவு, உள்ளுணர்ச்சி, உள்ளறிவு, உள்ளொளி, உட்கலப்பு, உள்ளின்பம். சித்த சுத்தியோட இறைவனுக்கு உள்ளே முறையிடுவதால இன்ப நிலைகள் மேல மேல படிப்படியாக அனுபவம் ஆகும். அருட்பரஞ்சுடரே அக நாடகனே அகத்திரை நீக்கி அறிவொளி காட்டாய். கனியும் சுவையும் கனலும் ஒளியும் மலரும் மணமும் மதியும் நிலவும் போல இணைபிரியாது என்னுள் இருக்கும் இறைவா, என் உடல், உயிர், மனம், உள்ளம், அறிவு, இன்பம், உணர்வு, உண்மை, பேச்சு, நினைப்பு, முயற்சி, செய்கை எல்லாம் உண்மயமாகி நின் இச்சை புரிந்து நின்னிற்கலக்க அருள வேண்டும். தூய்மை, வாய்மை, பொறுமை, அன்பு, அடக்கம், நேர்மை, உறுதி, ஆண்மை, அறிவு, தொழில் முயற்சி, அருட்பொலிவு, இதுடன் யோகத்தால உன்னை கலந்து வாழ அருள்வாய். என் மனசாட்சியில் பேசி என்னை நின்பால் நடத்த வேண்டும். உறங்கும் போதும் உள்ளத்தே துடிக்கும் சுத்த சக்தி இறைவா, நீ இன்றி நான் இல்லை. உள்ளும் புறமும் உன்னோடு யானாக வாழ அருள வேண்டும். என் பேச்சு உன் பேச்சு, என் மூச்சு உன் மூச்சு, என் இயக்கம் உன் இயக்கம் என்று நீ அன்று நான், நான் சுவைப்பது நீ, கண் நான் காண்பான் நீ. அதாவது நான் இங்க இருக்கேன், ஆனா எல்லாம் நீதான் என்பதாக உணர்வது. என் எல்லாம் நீயாக அருள்வாய், ஓம் சுத்தசக்தி பரமாத்மனே போற்றி என்று உள்ள நாம பேசி முறையிட்டு கொண்டே இருக்க வேண்டும்.